ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு மஷ்ரூம் பிரியாணியும் பச்சை கத்திரிக்காய் வச்சு ஒரு அருமையான கிரேவி செய்ய போகிறோங்க. இன்றைக்கி வந்து கிரேவிக்கு வந்து இந்த பச்சை கத்திரிக்காய் கூட வந்து மல்லாட்டையும் எள்ளும் அரைச்சி போட்டு கிரேவி செய்ய போகிறோங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளும் சேர்த்து எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த எள்ளு உங்ககிட்ட இருக்கோ அதை எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லாட்டையை போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் ஆக்கி வச்சுடுவோம். அதை வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி பேஸ்ட் ஆக்கி வச்சுடுவோம். இப்போ வந்து வாணலில் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு நம்ம ஒரு ப அஞ்சு பல் பூண்டை நசுக்கி போட்டு ஒரு நாலு பச்சை மிளகா கீரி போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே இந்த கத்திரிக்காவும் போட்டு வதக்கிடுவோம். வதக்கும் போதே மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். இது வ நல்லா அந்த எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அதையும் நல்லா கரைச்சி இந்த கத்திரிக்காயில் போட்டு இந்த நல்லா வேக வச்சிருவோம். கத்திரிக்காய் ஓரளவுக்கு முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா எள்ளும் மல்லாட்டையும் அந்த பேஸ்ட்டு தண்ணியாக கொஞ்சம் தண்ணியாக எடுத்துக்குவோம். அந்த பேஸ்ட்டை அதை வந்து இது நல்லா அந்த கத்திரிக்காய் வெந்து முக்கால் பதம் வந்ததுக்கப்புறம் சேர்த்துக்குவோம். ஏன்னா முன்னாடியே சேர்த்துட்டா கத்திரிக்காய் வேகாது. ஸோ அது கடைசியாக இதை சேர்த்து நல்லா கிரேவி ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துன்னு வைங்களேன், அருமையான கத்திரிக்காய் கிரேவி தயார். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மஷ்ரூம்ஸ் வந்து ஆக்சுவலாக வந்து விட்டமின் டியை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குன்றாங்க நமக்கு தேவையான அளவுக்கு. அதுக்கான விட்டமின் இது இந்த மஷ்ரூம்ஸை கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் சன்லைட்டில் வந்து வச்சுட்டு அதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு பெப்பரும் வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை எடுத்து இந்த மாதிரி வாணலில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி செஞ்சிடலாம். ஏன்னா நிறைய ரொம்ப குக் பண்ணிட்டோம்னு வைங்களேன் நமக்கு தேவையான விட்டமின்ஸ் கிடைக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து டாக்டர் பால் வந்து ஒரு இதில் சொல்லியிருந்தார் ஷார்ட்ஸில், அதனால தான் நானும் அதை வந்து சஜஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி பிரியாணியில் கடைசியாக இதை ஆட் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னு வைங்களேன், அந்த விட்டமின்ஸ் எல்லாம் நமக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். இந்த மாதிரி கடைசியாக இந்த மஷ்ரூம்ஸை சேர்த்துட்டு வெறும் இது கரம் மசாலா கொத்தமல்லிலாம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னு வைங்களேன், அருமையான மஷ்ரூம் பிரியாணி தயார். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.